பொதுமக்கள் மத்தியில அவதூறு பரப்புற இந்த செயலை இதோட அவங்க கைவிடணும். இல்லாட்டாக்கா அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய முகத்திரையும் என்னால கிழிக்கப்படும். அவர்களுடைய அரசியல் வருங்கால முதல்வர், நாளைய முதல்வர், புதுவையின் வருங்காலமே என்ற நிலைய அவங்க அடையவே முடியாதுன்றத ஆணித்தரமா நான் கூற முடியும். நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு ஆளும் யாருடைய ரத்தத்தை எடுக்கிறவங்க கிடையாது. பல பேருக்கு ரத்தம் தானம் கொடுத்து ரத்தத்தை வந்து கொடுத்து உயிர் பிழைக்க வைக்கிறவங்க. இவங்களாட்டம் பல கொலைகளை செய்த ஆளு நான் பின்னணியில நான் வச்சிருக்கிற ஆளு கிடையாது. இன்னைக்கு 2011 முன்னாடி இருக்கிற புதுச்சேரி உருளையன்பேட்டை ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, எத்தனை இந்த பகுதியில நடந்தது, அந்த யார் யாரெல்லாம் காரணமா இருந்தாங்க, அந்த பாதிக்கப்பட்டவங்களாம் யாரு, யார்கிட்ட இருந்தவங்க, அவங்களாம் இன்னைக்கு அவங்களுடைய குடும்ப நிலைமை என்ன, இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலையை உருவாக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கு அமைதியான முறையில அறவழியில பல செய்திகளை நம்ம என்னோட இயக்கத்து மூலியமாவும் பொதுநல அமைப்புகள் மூலமாவும் இந்த புதுச்சேரியில நம்ம செஞ்சுன்னு இருக்கிறோம். அதை பொறுக்க முடியாத எதிரணியினரை இப்படிப்பட்ட கீழ்த்தரமான செயல்கள் நீங்க அந்த சமூக வலைதள பதிவு எப்படி அவங்க வந்து என்னென்ன போட்டுக்கிறாங்கன்றத நீங்க முழுமையா கேட்டாக்கா உங்களுக்கு புரியும். அதே நேரத்துல பொதுமக்கள் மத்தியில அவதூறு பரப்புற இந்த செயலை இதோட அவங்க கைவிடணும். இல்லாட்டாக்கா அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய முகத்திரையும் என்னால கிழிக்கப்படும். அவர்களுடைய அரசியல் வருங்கால முதல்வர், நாளைய முதல்வர், புதுவையின் வருங்காலமே என்ற நிலைய அவங்க அடையவே முடியாதுன்றத ஆணித்தரமா நான் கூற முடியும். அவர்களுக்கு எனது எச்சரிக்கையோட இந்த செய்தியை தெரியும். அதே நேரத்துல இந்த சம்பவத்துல ஈடுபட்ட நபர்கள் பாவம், அவங்கள நான் வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு உழைக்கிற வர்க்கத்தை சேர்ந்தவங்கன்னு தெரியுது. அவங்க மேல ஏற்கனவே எந்த ஒரு குற்ற பின்னணி இல்லைன்ற ஒரு காரணத்தை கண்டு மனிதாபிமானமா அவங்கள வந்து நான் கண்டிச்சதோட அவங்கள வந்து ஸ்டேஷன்ல எல்லாரையும் பிடிச்சி ஒப்படைச்சாலும் இன்னைக்கு அவங்கள வந்து என்னால அவங்க வந்து வீணா போகக்கூடாது, ஜெயிலுக்கு போய் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவங்க உங்க முன்னாலேயே அவங்கள நீங்க வேணா கேளுங்க. நான் பொதுநல அமைப்புகளுடன் சேர்ந்து பொதுமக்களுக்கான பிரச்சனைகள் பற்றியும் மாநில உரிமைகளுக்கான பிரச்சனைகள் பற்றியும் தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் பொதுவெளியிலும் குரல் கொடுத்து கொண்டு வருகிறேன். உதாரணத்துக்கு மாநில அந்த சம்பந்தமான பிரச்சனை, மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது என்ற பிரச்சனை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற போராட்டங்கள், அதே நேரத்தில் இளைஞர்களுக்கு வயது வரம்பை தளர்த்தி அவர்களுக்கான வயதுக்கு ஏற்றவாறு பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் முறைகேடு, மற்ற துறைகளில் நிலவும் குறைபாடுகள் பற்றியும் நான் பல விதங்களில் போராடி வந்திருக்கிறேன். அதே நேரத்தில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் வரக்கூடாது என்று சட்டமன்றத்திலையும் பொதுவெளியிலும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.